கல்லூரியில ஒரு தமிழ் ஆசிரியர், பேராசிரியர், தமிழ் வகுப்பு நடக்குது. நான் படிச்சப்பவே கல்லூரியில எனக்கு தமிழ் வகுப்பு இல்லை. ஆனால் அப்ப இருந்த காலத்துல ஒரு பேராசிரியர் வந்து சொல்றாரு, இன்றைக்கு திருவிக்கா அவர்களுடைய பிறந்த நாள், அதனால நான் ஒரு பரிசு போட்டி ஒண்ணு வைக்க போறேன். இந்த ஒரு மணி நேரத்துல, இந்த வகுப்பு ஒரு மணி நேரம் நடக்குது இல்லையா, இந்த ஒரு மணி நேரத்துல தமிழ் இலக்கிய மரபுக்கும் வரலாற்று உண்மைக்கும் மாறுபாடு இல்லாதபடி, எப்படி தமிழ் இலக்கிய மரபுக்கும் வரலாற்று உண்மைக்கும் மாறுபாடு இல்லாதபடி ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் கதாபாத்திரமா வச்சு ஒரு அழகான காட்சியை நீங்க எழுதணும். அதை வாசிச்சு காட்டினீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்கள் பரிசா தருவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இப்பெல்லாம் அப்படி சொன்னா எத்தனை பேர் மாணவர்கள் இருப்பாங்களான்னு கூட தெரியல, ஆனா அப்படி சொல்லியிருக்காரு. ஒரு மணி நேரம் வகுப்பு இல்லையா, இப்ப வகுப்பு முடியறதுக்குள்ள எழுதி அதை சொல்லியும் காட்டணும். எல்லாரும் அவசர அவசரமா எழுதுறாங்க, முதல்ல எழுதி முடிக்கணும், நல்லா வேற இருக்கணும்ல. அவசர அவசரமா எழுதுறாங்க. ஒரு மணி நேரம் முடிய போறப்ப முகிலன் எந்திரிச்சான். முடிச்சிட்டேங்க ஐயா, நான் படிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதலன் காதலி பேசிக்கிற மாதிரி ஒரு காட்சியா அவன் படிச்சு காட்டுறான். நம்ம அந்த காதலன் காதலிக்கு ஒரு பேர் வைப்போமே, காதலன் பேரு எவ்வி, காதலி பேரு எல்லி. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இப்போ எவ்வி வர்றான், எல்லி உட்காந்துருக்கா, எவ்வி வர்றான், வந்து வருத்தமா உட்கார்றான். அவ கேக்குறா, என்னாச்சு உன் முகமே வாடி போயிருக்கு அப்படின்னு கேக்குறா. ஆஹ் ஊடல் அப்படின்னா. ஊடலா அப்படின்னா அப்படின்னு எல்லி கேட்டா. உனக்கு தெரியாதா, அதான் திருவள்ளுவர் இன்பத்து பால்ல சொல்லியிருக்காரே, இன்பத்து பால்லையே அதுதான் சிறப்பு. ஒரு ஆணும் பெண்ணும் சண்டை போடுறது, அதுக்கப்புறம் சமாதானமாகி சந்தோஷமா இருக்கிறது, அதுதான் ஊடல் அப்படின்னு எவ்வி சொன்னான். அப்ப எல்லி கேட்டா, எதுக்கு சண்டை போடணும், அப்புறம் சமாதானமாகணும், எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னா. அப்ப எவ்வி சொல்றான், சமாதானமாகி சந்தோஷமா இருக்கணுங்கிறக்காத்தாண்டி சண்டையே போடுறது அதுதான் ஊடல் அப்படின்னா. சரி, ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்க, தொடங்கு தொடங்கு அப்படின்னா எல்லி. உனக்கு பிடிக்காத ஒரு செய்தி சொல்ல போறேன் அப்படின்னு எவ்வி சொன்னான். அதானே பார்த்தேன், என்னடா வந்ததுல இருந்தே பீடிகை பயங்கரமா இருக்கு, சொல்லு சொல்லு அப்படின்னா. நாளைக்கு நான் ரோமாபுரிக்கு போகணும் அப்படின்னா. இந்த ரோமாபுரிங்கிறது இந்த பேரா ஒலிம்பிக்ஸ் நான் சொன்னேன்ல, மாற்றுத்திறன் திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டிகள் இப்ப போன வாரம் பிரான்ஸ்ல தொடங்குச்சுன்னு சொன்னேன்ல. இந்த ஒலிம்பிக் போட்டிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல முத முதல்ல ரோம்ல தான் தொடங்குச்சு. ஆனா இந்த ரோமாபுரியோடு தமிழர்களுக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தொடர்பு இருந்துச்சு, வணிக தொடர்பு. அதை பத்தி தான் இந்த காட்சியில முகிலன் எழுதியிருக்கான். எவ்வி வந்து நாளைக்கே ரோமாபுரிக்கு போகணும் அப்படின்னு சொன்னான். உடனே எல்லி கேட்கிறான், என்ன மறுபடியும் வெளிநாட்டுக்கா அப்படின்னா, எத்தனை தடவை திருப்பி திருப்பி போயிருக்கான்னு பாருங்க, மறுபடியும் வெளிநாட்டுக்கா?
இல்லடா, இந்த தடவை தமிழ்நாட்டு முத்துக்களை எல்லாம் ஏத்திக்கிட்டு போகணும், உலகத்துக்கே எவ்வளவு, அதனாலதான் சொன்னேன் உலகத்துக்கே வணிகத்திறனை சொன்னவங்க அப்படின்னு, முத்துக்களை எல்லாம் ஏத்திக்கிட்டு போகணும் அப்படின்னு அவ கோவம் வந்துருச்சு எல்லிக்கு. ஓ, அப்ப கடல் அலையில கட்டுமரம் போல தவிக்கிறதுக்கு தானே நான் பிறந்திருக்கேன், உன்னால என்னால உன் பயணத்தை எல்லாம் தடுக்க முடியுமா அப்படின்னு கோவத்தை கோவமா பேசுறா. ஊடல் தொடங்கிருச்சு. இதுதான் அவனோட திட்டம். உடனே எவ்வி சொல்றான், ஏன் கோவப்படுற, என் பயணத்தை நீ ஏன் தடுக்கணும்னு நினைக்கிற, நம்ம போயிட்டு வந்தா நமக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்ல, நம்ம சந்தோஷமா அனுப்பி வைடா என்ன அப்படின்னு அவன் எவ்வி கேட்கிறான். அப்ப எல்லி சொல்றா, இப்படியே என்னை விட்டு விட்டுட்டு போங்க, திரும்பி வரும்போது நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். உடனே அவன் சொல்றான், ஐயையோ கோச்சிட்டியா, உன்னை இப்ப நான் சிரிக்க வைக்கட்டுமா, இந்த தடவை நீயும் என்னோட ரோமாபுரிக்கு வர்ற சரியா அப்படின்னு உடனே அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம், அப்படி தவ்வி போய் அவனை கட்டி பிடிச்சுக்கிறான். இதுதான் ஊடல், இதுக்குத்தான் இந்த ஊடல் அப்படின்னு எவ்வி சொன்னான். இந்த காட்சியை வந்து முகிலன், இதுதான் முகிலன் எடுத்துட்டு வந்த காட்சி. இந்த காட்சியை சொன்ன உடனே எல்லாரும் முகிலனை பாராட்டி, நீ ரொம்ப அருமையா எழுதியிருக்கடா அப்படின்னு கையெல்லாம் தட்டினாங்க. உடனே பேராசிரியர் கேட்டாரு, சரியா முகிலனுக்கு பரிசு கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டோடனே ஒரு பொண்ணு எந்திரிச்சிச்சு. அவ பேர் முல்லை, அந்த வகுப்புல படிக்கிற பொண்ணு முல்லை கொடி. எந்திரிச்சு சொன்னா, முகிலன் எழுதுனது நீங்க சொன்ன மாதிரி இலக்கிய மரபுக்கு உகந்ததா இல்லையே அப்படின்னா. என்ன சொல்ற? ஆமா, நீங்க பழந்தமிழ் மரபுக்கு இலக்கிய மரபுக்கு ஏற்றதா இருக்கணும்னு நீங்க சொன்னீங்க, ஆனா அவர் எழுதுனது அப்படி இல்லையே அப்படின்னு. எப்படி சொல்ற, என்னத்தை சொல்லி நீ மறுக்கிற அப்படின்னு முல்லையை கேட்டப்போ அவ சொன்னா, நீங்க தான் போன வாரம் சொல்லி கொடுத்தீங்க, தொல்காப்பியம் சொல்லுது முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது, நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க. என்ன அர்த்தம்? கடல் வழி பயணமா வெளிநாடு போகும்போது பெண்களை கூட கூட்டிட்டு போறது இல்லைன்னு தொல்காப்பியம் சொல்லுது அப்படின்னு நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க. ஆனா இவர் என்னமோ கதையில அந்த பொண்ணையும் கூட்டிட்டு போற மாதிரில எழுதியிருக்காரு, இது வேற மாதிரி இருக்கு அப்படின்னு பேராசிரியர், ஆமா நீ சொன்னது சரி, தொல்காப்பியம் அப்படித்தான் சொல்லுது, பெண்களை கூட்டிட்டு போறது இல்ல அப்படின்னு சொல்லுது. முகிலா, உன்னுடைய கட்டுரை காட்சிலாம் ரொம்ப அழகா இருந்துச்சு, இன்னும் கூட கண்ணுலயே நிக்கிது. ஆனா நீ வந்து அந்த அந்த இலக்கிய மரபுக்கு ஏற்ற மாதிரி நீ எழுதல, அதனால முல்லை சொன்ன அந்த மறுப்புக்கு தான் நான் பரிசு கொடுக்குறேன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் மதிக்கத்தக்க புத்தகங்களை எல்லாம் முல்லைக்கு கொடுத்துட்டார். எல்லாரும் கைதட்டி முல்லைய பாராட்டினாங்க. பரிசு வாங்கின புத்தகங்களை எல்லாம் தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு வகுப்பை விட்டு வெளியே வர்றா முல்லை. இப்ப முகிலன் முகிலன் வந்தான். மகிழ்ச்சி முல்லை, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னான். சிரிச்சுக்கிட்டு தான் சொன்னான், ஆனா உள்ளுக்குள்ள அப்படியே கோவம் இருந்துச்சு. அவளை அவ சொன்னா, முல்லை என்னால தூக்கவே முடியல, இந்த புஸ்தகத்தெல்லாம் கொஞ்சம் பிடியேன் அப்படின்னு. ஓ, நான் என்ன உனக்கு தூக்குதுறையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஆனா வாங்கிக்கிட்டான். அப்பத்தானே அவகிட்ட பேச்சு கொடுக்க முடியும். வாங்கிட்டான். வாங்கிட்டு கேட்டான், ஏன் முல்லை, நீ புதுமை பெண் தானே, அப்புறம் ஏன் ஆணாதிக்கத்துக்கு ஆதரவா பேசுற அப்படின்னு கேட்டான். நான் எப்ப ஆணாதிக்கத்துக்கு ஆதரவா பேசினேன் அப்படின்னு முல்லை கேட்டா. பெண்கள் கடல் பயணம் போகக்கூடாதுங்கிற தொல்காப்பியரோட கருத்து எவ்வளவு ஆணாதிக்கம் வாய்ந்தது, நீ அதுக்கு போய் வக்காலத்து வாங்குற அப்படின்னு.
அப்போ முல்லை சொன்னா, முகிலா அது தொல்காப்பியரோட கருத்து இல்ல, அந்த காலத்துல அப்படி ஒரு வழக்கம் இருந்துச்சுன்னு தான் அவர் சொல்றாரு. முந்நீர் வழக்கம் மகடுவோடு இல்லைன்னு தான் அவர் சொல்றாரு. உடனே அவன் முகிலன் சொன்னா, எது எப்படியோ அந்த பிற்போக்கான கொள்கைக்கு பெண்களை தள்ளக்கூடாதுன்னு தான் நான் என் கட்டுரையில அதை மாத்தி எழுதினேன். ஆனா நீ பெண்ணுக்கு எதிரான ஒரு விஷயத்த சொல்லி பரிசு வாங்கிட்ட பத்தியா, சரியான பெண்ணடிமைத்தனம், தொல்காப்பியம் இப்படித்தான் பல இடங்கள்ல பெண்களை சித்தரிக்குது அப்படின்னு சொன்னோடனே முல்லை வந்து மறுக்கிறா. முகில், உனக்கு தெரியுமா, அந்த கால மக்களுடைய வாழ்க்கை, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கை, நடவடிக்கைகள் இதெல்லாத்தையும் எடுத்து காட்டுறதுதான் இலக்கியம். நீ சொல்ற மாதிரி பெண்கள் கடல் பயணம் போகக்கூடாதுங்கிற பழக்கம் அன்னைக்கு இருந்துச்சுன்னு எடுத்து காட்டின அதே தொல்காப்பியர் தான் சொல்றாரு, பெண்ணுக்கு ஆதரவாக இருந்த ஒரு பழக்கத்தை கூட சொல்றாரு பாரு அப்படின்னு. அது என்ன அப்படின்னு அவன் கேக்குறான். அப்ப அவ சொல்றா, அந்த காலத்துல ஆண்கள்லாம் மடல் ஏறுவது அப்படின்னு ஒரு பழக்கம் இருந்துச்சு, உனக்கு தெரியும்ல. மடல் ஏறுறதுன்னா என்ன? தான் விருப்பப்படுகிற பெண்ணை எப்படியாவது அடைந்துடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பைத்தியக்காரங்க வேணான்னா விட்டுட்டு போகாம ஒரு சில ஆண்கள் என்ன செய்யறாங்க, ஆஹ் நீ காதலிக்கிறேன்னு சொல்லு, இல்லைன்னா ட்ரெயின்ல இருந்து குதிச்சிருவேன் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு திரியிறானுங்கல்ல, சினிமால எல்லாம் வருது. அந்த மாதிரி பனமட்டையால செய்யப்பட்ட குதிரை மேல ஏறி அந்த பெண்ணோட முகத்தை வரைஞ்ச கொடிய தூக்கிக்கிட்டு தெரு தெருவா போய் ஊர் முழுக்க சுத்துவாங்களாம். அப்படி போறப்ப அந்த பனை மட்டையோட முள் முள்ளு குத்தி உடம்பெல்லாம் ரத்தம் வருமா. அப்போ நீங்க பெண்ணை கட்டாயம் கொடுத்தே ஆகணும்னு பெத்தவங்களை வற்புறுத்துறது, தன்னை வருத்தி கொண்டு பெண்ணை குடுக்குற வரைக்கும் விடாம அவங்கள வற்புறுத்துறது, இதுதான் மடல் ஏறுறது அப்படிங்கிறது. இந்த பழக்கம் உனக்கு தெரியும்ல, ஆண்கள் செய்யறது. ஆமா எனக்கு தெரியும், இது ஆண்கள் மட்டுமே செய்யறது, பெண்கள் இதை செய்யும் வழக்கம் இல்லை அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. ஏன்? எங்களுக்கு அந்த வேதனை வேண்டாம், மகளிர் மடலேறுதல் கூடாது அப்படிங்கிறதுக்காகவே தொல்காப்பியர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப இவ அவன் கேக்குறான், சரி அப்ப உங்க காதல் நிறைவேணும்னா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு உடனே அவ சொல்றா, நாங்க மடல்லாம் ஏற வேணாம், வெறுமனே மடல் எழுதினால் போதும், கடிதம் எழுதினாலே போதும், எங்களுக்கெல்லாம் நடந்துரும் அப்படின்னு உடனே, ஓ அப்படியா, அவ்வளவு சுலபமா அப்படின்னு கேட்டுட்டு அவன் ரொம்ப திகைச்சு போய் நிக்கிறான். அவ சொல்லிட்டு போறா, எத்திணை மருங்கினும் மகடு மடல் மேல் பொற்புடை நெறிமை இன்மையான அப்படிங்கிற அந்த தொல்காப்பிய பாட்டை சொல்லிட்டு புத்தகங்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு அவ போய்கிட்டே இருந்தா. அவனுக்கு இப்ப என்ன மறுத்து பேசுறதுன்னே தெரியல. அப்படி பெண்கள் கவலை வேதனைப்படக்கூடாது என்பதற்காக இருந்த வழக்கத்தையும் தொல்காப்பியம் வைத்து விட்டுத்தான் செல்கிறது அப்படின்னு அவ சொன்னான்.